கடந்துகிறது நாம் தமிழர் கட்சியினுடைய உணவர் பாசனை செயலாளர் அருமை தலைவர் தினேஷ் அவர்கள் என் தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் உழவர் பாசறையும் சார்பாக புரட்சி வணக்கங்கள் நடக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் தேதி குறிக்கப்படவே இல்லை அதற்குள் நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் பரப்புரைக்கு வந்துவிட்டார் என்று சுற்றி இருக்கக்கூடிய என் ரத்த உறவுகள் அனைவருக்கும் ஒரே வியப்பாக இருக்கும் வேறொன்றும் இல்லை உறவுகளே நாங்கள் திமுகவோ அதிமுகவோ காங்கிரசோ கம்யூனிஸ்டோ அல்லது மதவெறி கொண்ட பாரதிய ஜனதாவோ கிடையாது நாம் இந்த மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் அனுதினமும் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் ஒரு வருடத்தில் போராடக்கூடிய ஒரே கட்சி இந்த மண்ணுக்கும் மக்களுக்கான கட்சி நாம் தமிழர் கட்சி தான் எல்லோரும் இன்று கூட்டணி பேரம் நடத்தி கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் வேட்பாளர்களை அறிவித்து களம் புகுந்து கொண்டிருக்கிறது நாம் தமிழர்கள் இங்கு அனைவருக்கும் ஒரே ஒரு ஒற்றை கேள்வியை கேட்கிறேன் என் பேரன்பு கொண்ட சொந்தங்களே கடந்த முறை பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று இங்கு ஆக ஒருத்தர் தேர்வாகி நாம் எல்லோரும் ஒன்று ஓடி டெல்லிக்கு அனுப்பினோமா இல்லையா அவரின் பெயர் என்ன என்று மட்டும் எல்லோரும் எனக்கு ஒரு முறை சொல்லிவிடுங்க அவர் இப்பொழுது எங்கேயா இருக்கிறார் கடந்த ஐந்து ஆண்டுகளாக அவர் என்ன செய்தார் கடந்த முறை வாக்கு கேட்பதற்காக என் மண்ணின் மக்களை ஏமாற்றி தின்று கொழுப்பதற்காக இந்த பகுதிக்கு வந்தவர் இன்று வரை வராததன் காரணம் என்ன என்பதனை மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் பாரதிய ஜனதா இங்கு தமிழக மண்ணில் கால் கால்பதித்துவிடும் பாசிசத்தை ஒழிக்க திமுகவிற்கு வாக்களியுங்கள் என்று திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் ஒரு வாரம் பத்து நாளுக்குள் உங்கள் வீடுகளுக்கெல்லாம் வந்து துணிமணி மனித கொடுக்கும் தோசை மாஸ்டர்கள் எல்லாம் கவலைப்பட வேண்டாம் தோசை ஊற்றி கொடுக்கும் தாய்மார்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா பிள்ளைகளை குளிக்க வைக்க வேண்டாம் உடனே வந்து கப்பு தண்ணி சோப்போட வந்து வாடுவோம் உடனே குளிப்பாட்டி விடுவானு ஐயோ நீங்க கேட்கணுமே அவனுக்கு கேட்டீங்கன்னா ரோட கூட்டு வாடுவோம் தோசை ஊத்து வாடுவோம் மா வாட்டு வாடுவோம் வீட்டுல நீங்க செய்யாத வேலை கூட செய்ய தயாரா இருப்பாங்க இன்னொரு பத்து பாஞ்சு நாள் அதுக்கப்புறம் வந்து எனக்கு தெரிஞ்ச என் தாய்மார்களுக்கு பூரா இன்னொரு பதினஞ்சு இருபது நாளைக்கு எந்த வேலையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன் ஏன்னா கடைசியா ஒரு தடவை இப்ப வர வேட்பாளர்கள் திமுக வேட்பாளர்களாக இருக்கட்டும் திமுக வேட்பாளர்களா இருக்கட்டும் அல்லது பாரதிய ஜனதா வேட்பாளர் இருக்கட்டும் மற்ற இதர பிற கட்சிகளாக இருக்கட்டும் எந்த வேட்பாளர்களாக இருந்தாலும் இப்பொழுது ஓட்டு கேட்கும் போதே அவர்கள் நோட்டை பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு உங்கள் கண்ணில் அவர்கள் படவே மாட்டார்கள் காரணம் வந்துட்டு ரொம்ப நல்லவங்க கொஞ்சம் நஞ்சமெல்லாம் கிடையாது அதே மாதிரி திமுக வந்துட்டு விமர்சிக்கணும்னா அண்ணாதிமுக விமர்சிக்கணும் பாஜக விமர்சிக்கணும் நமக்கு எந்த எண்ணம் கிடையாது காரணம் ரொம்ப நல்லவங்க ஏன்னா இப்ப வருவாங்களா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அவங்க மூஞ்சிய முன்னால் பார்க்க முடியாது அது அவங்களுக்கே தெரியுமா அதனால வர மாட்டாங்க அவங்களே வீட்டுக்குள்ள இருந்துருவாங்க ஒன்னே ஒண்ணுதா சுருக்கமா சொல்லிட்டு முடிக்கிறேன் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இதே போது ஆண்டு கொண்டிருக்கிற இந்த திராவிட முன்னேற்ற கழகம் திமுக மாடல் ஆட்சி என்று சொல்லி கொண்டிருக்கிற இந்த திராவிட கூட்டங்கள் கடைசியா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல் அறிக்கை உள்ள வெளியிட்டாங்க முக்கிய சிறப்பம்சங்கள் பட்டியலோடு வந்திருக்கேன் யாரும் மறுக்க முடியாது வேளாண் துறைக்கு தனியாக நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படுவதாக வெறும் நிதிநிலை அறிக்கை மட்டும் தான் வந்தது உறவுகளே நான் ஒரு வேளாண் குடிமகன் காலையிலிருந்து மாலை வரை என்ன எங்க அப்பா வந்து பேண்ட் வேஷ்டி கட்டி டவுசர் போட்டு விவசாயம் பார்த்தாரு நான் பேண்ட் போட்டு அதே விவசாயத்தை நான் பாத்துக்கிட்டு இருக்கேன் ஒண்ணும் இல்ல நல்லா கேட்டுங்க அறுநூறு ஐம்பதனாயிரம் விவசாயிகளுக்கு ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் தார்பாய் வழங்கும் திட்டம் அறிவித்தார்கள் தலைக்கு எட்நூத்தி முப்பத்தி மூணு ரூபாய் முப்பத்தி மூணு பைசா எட்நூத்தி முப்பத்தி மூணு ரூபா முப்பத்தி மூணு வயசாக இது வரைக்கும் தார்பாய் வாங்கின விவசாயிகள் எத்தனை பேர் ஐம்பதாயிரம் விவசாயிகளுக்கு அறிவித்தது இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அதே மாதிரி மத்திய அரசின் வருவாயிலிருந்து அறுபது சதவீதம் வந்து மாநில அரசுக்கு பகிர்ந்தளிக்க நாங்கள் வந்து வலியுறுத்துவோம் இந்த வலியுறுத்துவமே எனக்கு ஒரு நல்ல காமடி ஒன்னு படிக்காத படத்துல விவேக பெரிய அவுடியார் பாப்பல அப்புறம் கூட்டத்துக்குள்ள போய் நின்றுகிட்டு வந்துட்டு உள்ளுக்குள்ள தனியா வந்து போய் நின்னுகிட்டு வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய முதலாளி வந்துட்டு காலமுப்பல ஒரு காலவா ரெண்டு காலவா அப்படின்னு அந்த அழுத்தம் அதை விட மோசமான அழுத்தம் கடைசியாக திருநெல்வேலி தென்காசி தூத்துக்குடி உள்ளிட்ட நாலு மாவட்டங்களில் பெருவெள்ள பாதிப்பு ஏற்பட்டு ஏற்பட்டு சென்னையில் பெருவெள்ள பாதிப்பு மக்கள் நின்று கொண்டிருக்கும் போது அந்த தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏ வந்தார்களா நீங்க சொல்லுங்க ஒரு கவுன்சிலர் எத்தனை மக்கள் சோறு இல்லாம பால் இல்லாம இதே மத்திய அமைச்சர் சொன்னார் பால் இல்லாமல் ஒன்றும் செய்து விட மாட்டார்கள் பால் இல்லாமல் செத்துவிட மாட்டார்கள்

குறைந்தபட்ச தொகையா எட்டாயிரம் ரூபாய் நிர்ணயிக்கப்படும் இது வரைக்கும் ஐந்து ஆண்டுகள் ஆச்சு எங்கேயாவது நிர்ணயிச்சா இல்லைன்னு நீங்க சொல்லுங்க அடுத்து மத்திய மாநில அரசு ஊழியர்களின் பழைய ஊதிய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்படும் ஏப்பா இன்னைக்கு ஒண்ணு இல்ல மாநில அரசுல பணி முடிஞ்சு ரிட்டர்ன் ஆகி ஐந்து ஆண்டுகள் ஆறு ஆண்டுகள் ஆன போக்குவரத்து ஊழியர்கள் எங்களது பிடித்த பணத்தை திருப்பி கொடு எங்களுக்கு வார வழி இல்லை என்று ரோட்ல இருந்து போராடாத போறா இல்லையா இதற்கு வேலையை நான் திமுக தான் ஓட்டு போடுவேன் இதற்கு வேலையை நான் பாஜக ஓட்டு போடனா நம்ம தலையில மண்ணல்லி போறத யாராலையும் தாங்க முடியாதுங்க அடுத்து ஒண்ணு இல்ல வேலையில்லா திண்டாட்டத்தை போக்கி மத்திய மாநில அரசின் காலியாக உள்ள பணியிடங்களை நிப்பாட்டுவோம் நான் நிக்கவே முடியாத தப்பு எது கேட்டீங்கன்னா இது ஒண்ணுதானுங்க இருக்கிற ஐம்பத்தி எட்டு வயசுல ரிட்டைர்மெண்ட் கொடுக்க வேண்டியதை கூட ரிட்டைர்மெண்ட் அனுப்பினோம்னா ரிட்டையர்மென்ட் பணம் கொடுக்கணுங்களுக்காக அறுபது ஆண்டுகளை ரெண்டு ஆண்டுகளை நீட்டுச்சாச்சுங்க இப்ப இவங்க புதுசா வந்து அதாவது கடந்த முறை அதாவது சிறப்பு அம்சங்கள் திமுகவின் சிறப்பு அம்சம் சொல்லிட்டு பதினைந்து கோரிக்கைகள் வெளியிட்டாங்க நான் சொல்றது ஆன்லைன்ல இருக்க எல்லாம் தட்டி பாருங்க பதினைந்து ஒன்றைக்கூட நிறைவேற்ற முடியாத இந்த திமுக மாடல் அரசானது இன்று மீண்டும் மக்களை ஏமாற்ற ஒரு ட்ரோலி வேஷம் கொண்டு மக்கள் முன்னால் துள்ளி வைக்க வருகிறது நீங்கள் எல்லோரும் என் தாய்மார்கள் வீடு பெருக்க என்ன வைத்திருக்கிறீர்கள் என்று தெரியும் பத்திரமாக வைத்து வீடுகளை பெருக்கி கொள்ளுங்க கடைசியா இருபத்தி ஏழு ஆண்டுகளாக சிறையில் இருக்கும் பேரறிவாகவும் உட்பட ஏழு பேரை மனிதாமான அடைப்படையில் விடுதலையாகி நான் இன்னைக்கு பேசுறது முதல் காரணமே தானுங்க நீதிமன்றத்தில் போராடி என் உயிர்கிடியவன் என் அண்ணன் பேரறிவாளன் அவன் சொந்த முயற்சியால் வெளியேறி சிறை கூட்டணியிலிருந்து விடுதலை வந்தார் அதனை காரணம் காட்டி நீதி அரசர்கள் மிற்றும் வெளிச்சம் இருக்கக்கூடிய என் அக்கா அண்ணன்களை விடுதலை செய்தார்கள் அப்படி விடுதலை செய்த அவர்களை திருச்சியில் சிறப்பு முகாம் என்று அழைக்கப்படிய அந்த சித்திரவதை முகாமில் என் அண்ணன் சாந்தன் மறைந்தே விட்டார் இவர்களின் விடுதலை என்பது வெறும் மரணம்தான் உறவுகளே நமக்காக இவர்கள் உணர்வுக்காக நிற்க மாட்டார்கள் நம் உயிருக்காக நிற்க மாட்டார்கள் நம் ஓட்டுக்காக மட்டுமே நின்று நம்மை முழுக்க முழுக்க ரத்த வேட்டையாடி கொண்டிருக்கிறது இந்த திமுகவும் அதனோடு மறைமுகமாக கூட்டணி வைத்திருக்கிற இந்த பாரதிய ஜனதாவும் பாரதிய ஜனதாவிற்காக நாம் ஏன் வாக்களிக்க வேண்டும் ஒரே ஒரு முறை சிந்தியங்கள் உறவுகளே கடந்த பத்தாண்டு ஆண்டு கால ஆட்சியில் பாரதிய ஜனதா இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக செய்த ஒரே ஒரு போராட்டம் கடிவேல பிரச்சனை எங்கேயும் நடக்காது நான் தமிழர் கட்சி காரா சொந்த சொந்த உடமைகளை எல்லாம் விட்டுட்டு போட்ல வந்து போராடிட்டு இருக்கேன் ஒரே ஒரு முறை பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா போராடி ஒரே ஒரு மக்கள் பிரச்சனை ஏதாவது

காங்கிரஸ் எதிர்க்கிறதுக்காக நாங்க ஆரம்பிச்சோம் இப்ப காங்கிரஸ் எங்க இருக்கு அது காங்கிரஸ் எங்களோட எங்க இருக்கு இவ்வளவு வேக மக்கள அதாவது ஏமாத்தன்னு முடிவு பண்ணிட்டானுங்க மக்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்து தெளிந்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக எவனொருவன் உங்கள் வீடு தேடி உங்கள் பிரச்சனைகளை கையில் எடுத்து நாள்தோறும் போராடி கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சிக்கு உங்கள் வாக்குகளை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் பதித்து நாம் பணத்திற்காக விலை போகக்கூடியவர்கள் அல்ல நம் மக்களின் நலனுக்காக நாம் கூடியவர்கள் என்பதை இந்த பொள்ளாச்சி பாராளுமன்றம் நிரூபிக்கும் என்கிற நம்பிக்கையில் இன்றோடு மட்டுமல்ல தொடர்ச்சியாக இன்னும் ஒரு மாத காலத்திற்கு உங்களோடு தான் நான் பயணிக்கப் போகிறேன் நன்றி வணக்கம்